வணக்கம். நம்ம புதுசாக ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். மரம் நட போகலாமா, சண்டேஸில் போய் மரம் நடலாமா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டால், எனக்கு நேரமே இல்லை, வரணும்னு ஆசை, ஆனால் எனக்கு நேரமே இல்லை. சரி, மார்னிங்கில் பிஸியாக இருக்கேன், ஈவினிங் டயத்தில் நம்ம ஏரியாவில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு இல்லை முடியாதவங்களுக்கு போய் ஏதாவது ஒரு 1 hour நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு வரலாமா? எனக்கு வரணும்னு ஆசை, ஆனால் எனக்கு நேரமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் எனக்கு அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு நேரமே இல்லை. இது வந்து நிறைய நம்ம கேட்குறோம். ஈவன் நம்ம ஒர்க்கே ஒன்று கொடுத்தா கூட எனக்கு நேரமே இல்லை. இந்த மாதிரி மக்கள் சொல்லும் பொழுது எனக்கு ஒரு டவுட் வரும். நார்மல் பீப்புளுக்கு 24 மணி நேரம், சிஎம்க்கு ஒரு 30 மணி நேரம், பிஎம்க்கு 40 மணி நேரம், பிஸ்னஸ் மேனுக்கு வந்து அதே 40 மணி நேரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கா என்ன? இல்லையே. கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, நாட்டையே ஆள்ற ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம் தானே. அப்போது சில பேர் மேலே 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 சாதிச்சுக்கிட்டே உயர்ந்துக்கிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து எனக்கு எப்போ கேட்டாலும் நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னு இதை ஒரு ரிப்பீட்டட் ரெக்கார்டிங் வாய்ஸ் மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்களே, இது எதனால அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்களுக்கு அதில் ஈடுபாடு இல்லை, அவ்வளோதான். இப்போ நிஜமாவே நேரம் இல்லை அப்படின்றது உண்மையானா நிச்சயமாக கிடையாது. நம்ம நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரியல, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண மாட்டேன்றோம், இல்லை ப்ராப்பராக பண்ண தெரியல, அதுதான் அதோட அர்த்தம். இப்போ சக்ஸஸ் வந்து எல்லாருக்கும் அடைய முடியும், யார் வேணால் சக்ஸஸ் பர்சனாக சக்ஸஸாக மாற முடியும் லைஃப்பில். ஆனால் அந்த மாதிரி இப்போ சக்ஸஸாக இருக்கிற சில பேர்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா, அவங்க வாழ்க்கையில் எப்படி நீங்கள் இந்த அளவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற முதல் விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட்டு தான். ஒரு சிறந்த காலனி நிறுவனம் அதோட மேலாண் இயக்குனர் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முதல்ல ஒரு லாங் டேர்ம் கோல் போட்டுக்கணும். ஒரு 5 இயர்ஸ் அந்த மாதிரி ஒரு 5 இயர்ஸ்க்கு ஒரு கோலை செட் பண்ணிவிட்டு அந்த கோலை பிரேக் டவுன் பண்ணி yearly, half-yearly, quarterly, monthly, weekly, daily அந்த பெரிய கோலோட ஸ்பிளிட்டப்பு தான் இதெல்லாம். ஸோ நான் டெய்லி கோலை அச்சீவ் பண்ணணுன்னா அடுத்து எனக்கு வீக்லி கோல், இந்த மாதிரி நான் போக போக இதை பண்ணிக்கிட்டே போனேன்னா என்னோடய லாங் டேர்ம் கோலை என்னால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இது நான் எங்கேயோ பார்த்து சொல்லலை, இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், அதனால நான் இவ்வளோ சக்ஸஸாக இருக்கேன்னு அந்த மேலாண் நிறுவனர் வந்து சொன்ன விஷயம் இது. இப்போது நம்ம எல்லாருக்கும் வேலை இருக்குது, வேலை இல்லை அப்படின்றது யாரும் கிடையாது, எல்லாருக்கும் வேலை இருக்குது. எப்படி நம்ம டைம் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா, டெய்லி ஒரு டு-do லிஸ்ட் போட்டுக்கலாம். ஓகே, டு-do லிஸ்ட்டுனா நீங்கள் ஒரு 10, 20 அப்படிலாம் போட வேண்டாம். கீ டாஸ்க் ஒரு 3 இல்லை 5 ஆரம்பத்தில் நம்ம அந்த மாதிரி போட்டோம்னா அதில் நம்ம வேலையை 4 விதமாக பிரிக்க முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு சில வேலைகள் முக்கியமானது, அவசரமானது, இது ஒரு கேட்டகரி, முக்கியமானது அவசரமானது. சில வேலைகள் முக்கியமானது, அவசரம் இல்லாதது. மூணாவதா முக்கியம் இல்லாதது, அவசரமானது. நாலாவது முக்கியமும் இல்லை, அவசரமும் இல்லை. இந்த மாதிரி நம்ம நாளாக பிரிச்சுட்டு அந்த ஆர்டரில் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நம்ம எதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பராக பண்ணினோம்னா நம்மளால் டயத்தை மேனேஜ் பண்ண முடியும். இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி நம்ம டாஸ்க்கை கேட்டகரைஸ் பண்ணும் பொழுது கரண்ட்டாக எங்கே நம்ம அதிகமாக தேவையில்லாமல் செலவு பண்ணுறோன்றதையும் நம்ம மானிட்டர் பண்ணி நம்ம அதை கரெக்ட் பண்ணவும் முடியும். சரி, இப்போது ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒரு வேலை பண்ணுறோம், எப்போ கேட்டாலும் எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, நிஜமாவே நேரம் இல்லாமல் இருக்கா அப்படின்னா கிடையாது. அவங்களுக்கு டயத்தை மேனேஜ் பண்ண தெரியல, ஒரு விஷயம். அது மட்டும்தான் காரணமா அப்படின்னா அது மட்டும் காரணம் இல்லை. அவங்களுக்கு ஒருவேளை அந்த வேலை பிடிக்காமல் இருக்கலாம். ஒரு விஷயத்தை பிடிக்காத விஷயத்தை செய்யும் பொழுது அதில் ஈடுபாடு வராது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ அவங்களுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம், அதனால டைம் இல்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணலாம்.
வேற என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னா, ஆல்ரெடி தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதில் ஒரு சலிப்பு வந்திருக்கலாம். எப்போ பாரு இதேவா இன்னைக்குமா அப்படின்ற மாதிரி. இது என் பையன்லாம் வந்து இட்லி அப்படின்னா இன்னைக்குமா அப்படின்னுவான். ஏன்னா daily Monday to Friday idli idli இட்லின்னு அந்த இட்லியை பார்த்தாலே ஒரு அவர்ஷன், இன்னைக்கும் இட்லியான்னு. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சில வேலைகள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது மறுபடியும் அதேவா அப்படின்னும் போது அதில் ஒரு சலிப்பு வரும். அதுக்கும் மேலே முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வேலை செய்கிறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்? பெனிஃபிட் எதுவும் இல்லை அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஈஸியான வழி என்ன அப்படின்னா, எனக்கு நேரம் இல்லை. ஒரு கதை, இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டோட அது வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகி வர்றதுனால. ஒரு டீச்சர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, பசங்கள்லாம் உக்காந்துருக்காங்க. அவர் ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் நடத்துகிறாரு. நிறைய கற்கள், பெரிய பெரிய கல், அதுக்கப்புறம் சின்ன சின்ன கல், அப்புறம் மண், இதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காரு. ஒரு பெரிய கண்ணாடி பாட்டில் வச்சுருக்காரு. அவர் பசங்கள்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது எல்லாத்தையும் இந்த பாட்டிலுக்குள்ளே நிரப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு பையன் வரான், மண்ணை எடுத்து போடுறான், பாட்டில் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கு மேலே குட்டி குட்டி கல்லையோ இல்லை பெரிய கல்லையோ போடுறதுக்கு இடம் இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்த பையன் வரான், சின்ன சின்ன கல்லெல்லாம் போடுறான், மண்ணெல்லாம் போடுறான், பெரிய கல் போடுறதுக்கு இடம் இல்லை. அடுத்த பையன் வரான், இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போடுறான், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. அப்போ குரு, அந்த டீச்சர், அவர் என்ன பண்ணினாருன்னா, அந்த பாட்டிலில் முதல்ல பெரிய கற்கள் எல்லாம் போட்டார். பாட்டில் ஃபுல் ஆயிடுச்சு. உடனே அந்த பசங்க என்ன சொன்னாங்க, பெரிய கல்லோட உங்களுக்கும் தான் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் என்ன செஞ்சார், அந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் போட்டார். அந்த பெரிய கல் போட்டால் ஒவ்வொரு கல்லுக்கு நடுவில் இருக்கிற கேப்பில் போய் இந்த குட்டி கல்லெல்லாம் ஃபிட் ஆயிடுச்சு. அதனால சின்ன கல்லெல்லாமும் அந்த பாட்டிலில் போட முடிஞ்சிருச்சு. மறுபடியும் பாட்டில் ஃபுல்லு. திருப்பி ஒரு பையன் கேட்குறான், இப்போ இந்த மண்ணெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த டீச்சர் என்ன பண்ணுறாரு, மண்ணை எடுத்து அந்த பாட்டிலில் போடுறாரு. அழகாக அது போயிட்டு பேலன்ஸ் இருக்கிற கேப்லெல்லாம் செட்டில் ஆகுது. மண்ணையும் போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அங்கே ஒரு கிளாஸில் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியையும் எடுத்து அவர் ஊற்றுறாரு. அந்த தண்ணியும் மணல்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த பாட்டிலுக்குள்ளே அதுவும் அக்கமடேட் பண்ண முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கற்கள், சின்ன கற்கள், மணல், தண்ணி, இது எல்லாத்தையும் போட முடியுது. அப்போ என்ன பண்ணினார் அவர்?
பெரிய விஷயத்த முதல்ல போட்டார். இதைத்தான் நம்மளும் செய்யணும். ஒரு வேலை கஷ்டம் இல்லை, ஒரு வேலை பெருசாக இருக்குது, டைம் எடுக்குது அப்படின்னா அதை அப்புறம்னு சொல்லாமல் முதல்ல அதை நம்ம செஞ்சோம்னா மற்ற எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். இதை நம்ம ஒர்க்குக்கு மட்டும் இல்லை, லைஃபுக்குமே நம்ம ஃபாலோ பண்ணலாம். பண்ணினோம்னா ப்ராப்பராக நம்ம டயத்தை மேனேஜ் பண்ண முடியும். நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு குவாலிட்டி என்னென்னா இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு. இது இருந்ததுனாலே நம்மளோட பல பிரச்சனைகள், பல விஷயங்கள் நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ் ஆக முடியும். நம்மளும் ஒரு சக்ஸஸ் பர்சனாக இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான குவாலிட்டி நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.